வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுடே ஜாப்ஸ், சமையல் வேலை, வீட்டு வேலை, HELPER, செக்யூரிட்டி, டெலிவரி டிரைவர்னு எக்கச்சக்கமான தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜிவிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற சிறப்பு நேரலைகள் கொடுத்துட்ருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி இரவு ஒம்பது மணிக்கு வேலை வாய்ப்பு நேரலை வந்துட்டுருக்கு. அதுபோக மதியம் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பைசல், அதாவது வீடு இடம் வாங்க விற்க வாடகைக்கு போகிறதுக்கு எந்தவித புரோக்கரேஜு கமிஷன் இல்லாமல் இலவசமாக விற்க நினைக்கிறவங்களுக்கு ரெண்டு மணிக்கு நேரலை வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் வீட்டோட ஃபோட்டோ, ஒரு ஆடியோ, உங்கள் வீட்டை பற்றின டீட்டெயில் சொல்கிற ஆடியோ, அந்த ஆடியோ லைவில் நேரடியாக ஒளிபரப்பப்படும். பத்து நாளைக்கு ஒருக்கா இதை ரிமைண்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து போடப்படும். இதை அனுப்ப வேண்டிய WhatsApp number nine six two nine double two double two double seven. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பகுதி நேரத்தை பயன்படுத்தி பார்ட் டைம் ஜாப் கேட்குறீங்க. அந்த மாதிரியான பார்ட் டைம் ஜாப்ஸு, உங்கள் சேலரியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அது சம்மந்தமான வீடியோக்கள், சாமானிய மக்களுக்கான பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் ஃப்ரீ கிளாஸஸ்னு இத்தனை விஷயம் ஜிவிஎஸ் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தேழு கம்பெனியில் நம்ம சொன்ன சமையல் வேலை, delivery, driver batch, driver heavy, driver L M V, electrician, house keeping, security வேலை வாய்ப்பு இருக்குது. இது போக HELPER வேலை வாய்ப்பு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கதிர்வேல் ஹோம் இந்த நிறுவனத்தில் சமையல் வேலைக்கு இருபத்தோராயிரம் ரூபா சம்பளத்தில் சமையல் வேலைக்கு ஃபீமேல் வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி பங்களா ஸ்டாப் ஏரியாவில் வேலை வாய்ப்பு இருக்குது, தங்குற இடத்தோட கதிர்வேல் ஹோம்னு சொல்லி. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரலகம் ரெஸ்டாரண்ட் டிரைவர் பேட்ச் இருபத்தோராயிரரூவா சம்பளத்தில் எம்டிக்கு பர்சனல் டிரைவராக ஓட்டுற மாதிரி டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருக்குது சீனிவாசா தேட்டர்கிட்ட. இதெல்லாம் எந்த நம்பருக்கு கூப்பிடணும்னா ஜிவிஎஸோட நம்பர் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க, eight double two double zero double zero nine five eight. ஜிவிஎஸோட HR நம்பரும் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உடனே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இலவச சேவை தான். இதை பயன்படுத்துறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாங்குகிற கம்பெனி நம்பரை ப்ராப்பராக நீங்களே இந்த கம்பெனிக்கு பேசுனுங்க, அவங்க இப்படி சொன்னாங்கங்கிற டீட்டெயில் நீங்கள் சொல்லணும். அப்போ தான் இந்த இலவச சேவையை நீங்கள் முற்றிலும் இலவசமாக அஞ்சு கம்பெனி பத்து கம்பெனின்னு பார்த்து நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை கிடைக்கிற வரைக்கும் பயன்படுத்த முடியும். அடுத்த வேலைவாய்ப்பு சன்வின் இம்பெக்ட் செக்யூரிட்டி.
சம்பளம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு இருந்தால் இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க. செக்யூரிட்டியாக இருந்ததுன்னா பதினஞ்சுலேருந்து பதினாறு வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ், இருபத்தாறாயிரரூவா சம்பளத்தில் எலக்ட்ரீஷியன், டையிங் லைனில் ஒயரிங் மெயின்டைன் எல்லா ஒர்க்கையும் பார்த்துக்கிற மாதிரியான எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. டையிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எலக்ட்ரீஷியனுக்கு இருபத்தாறாயிரரூவா சம்பளம், ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு தான் இப்போ நம்ம பார்க்குற அத்தனை வேலை வாய்ப்புமே. அடுத்து சாந்தா ஸ்பின்னிங் மில்ல வீட்டு வேலை, சமையலுக்கு அசிஸ்டண்ட்டாக கேன்டீனில் க்ளீன் பண்ணுறது, வெஜிடபிள் கட் பண்ணுறது, இட்லி மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு சாந்தா ஸ்பின்னிங் மில்ல ஹவுஸ் கீப்பிங். அதே நிறுவனத்தில் சமையல் வேலைக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சமையல் வேலைக்கு சாந்தா ஸ்பின்னிங் மில். ஜிவிஎஸில் இருக்கிற வேலைவாய்ப்பெல்லாம் நல்ல சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு தான். பப்பீஸ் நெட்வேர் வீட்டு வேலை பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸில் செக்யூரிட்டி கேட்குறாங்க, பதினெட்டாயிரரூவா சம்பளம். வீனஸ் கார்மெண்ட்ஸ் ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க, பதினெட்டாயிரரூவா சம்பளம். மூணு ஃப்ளோர் கட்டடம், துடைக்கணும், டீ கொடுக்கணும், இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு. அடுத்து கேடி கார்மெண்ட்ஸ் செக்யூரிட்டி பத்தொம்பதாயிரரூவா சம்பளம். அடுத்து பப்பீஸ் நெட்வேர் செக்யூரிட்டி பதினெட்டாயிரரூவா சம்பளம். செக்யூரிட்டிக்கெல்லாம் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. எயித்துலேருந்து டென்த்து படித்தா போதும், கேட்டை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதா வேலை, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோட்டில் வேலை வாய்ப்பு. அடுத்து ஆர்மனக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் வீட்டு வேலை. பாருங்கள் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி. டிரைவர் ஹெவி இருபத்தாறாயிரரூவா சம்பளம். ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. பொங்கலூர் ரூஃபிங் இன்ஃப்ராவில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. தமிழரசி ஹோமில் சமையல் வேலை கேட்குறாங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. Jupiter knitting company driver L M V கேட்குறாங்க. அடுத்து லாரல் டெக்னாலஜிஸ் ட்ரை டெலிவரி பாய்ஸ் கேட்குறாங்க. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் டெலிவரி பாய்ஸ் கேட்குறாங்க. அடுத்து hotel Anbagam residency house keeping வீட்டு வேலை கேட்குறாங்க. Sri Varsha courier delivery boys கேட்குறாங்க. எக்கச்சக்கமான டெலிவரி வேலை வாய்ப்பு, டிரைவர் வேலை வாய்ப்பு, ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு, வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பார்த்தீங்க. இப்போ HELPER வேலை வாய்ப்பு, HELPER வேலை வாய்ப்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. இதில் சற்று முன் வந்த HELPER இம்ப்ரூவன் கேபிள் லைனில் HELPER வேலை வாய்ப்பு. அடுத்து சிட்டி பிஸ்கட் ரஸ்க் ஃபேக்ட்ரியில் HELPER வேலைவாய்ப்பு சிவகங்கையில் தங்குறதோட. My dreams packing loading அன்லோடிங்கில் HELPER வேலைவாய்ப்பு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட.
எலவர் ஃபேஷன் பேக்கிங், செக்கிங், அயனிங், லோடிங், அன்லோடிங்கில் HELPER வேலைவாய்ப்பு, எல்லாமே தங்குற இடத்தோட. Line logic technology sticker machine operate பண்ணுற மாதிரி டென்த்து டுவெல்த்து ஐடிஐ முடித்தவங்களுக்கு HELPER வேலைவாய்ப்பு, ஃப்ரெஷர் வேலைவாய்ப்பு, மிஷின் ஆப்ரேட்டர் வேலைவாய்ப்பு அங்கேர்பாளையம் ரோடு அங்கேர்பாளையத்தில். அடுத்து ஜிபி மீடியா விஷன் ஈரோட்டில் HELPER வேலைவாய்ப்பு, பிரிண்டிங் போர்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்கில் வேலைவாய்ப்பு. அடுத்து பெட்ரோல் பங்கில் HELPER வேலைவாய்ப்பு. ஸ்டார் ஃபேஷன் கம்பெனிக்குள்ளே பீஸ் கவுண்ட் பண்ணுற மாதிரி ஃபீமேலுக்கு HELPER வேலைவாய்ப்பு, ஃபைனல் செக்கிங் மாதிரி. அடுத்து எவரெடி ஸ்பின்னிங் மில் டையிங்கில் HELPER வேலைவாய்ப்பு. பாருங்கள் எத்தனை வேலைவாய்ப்பு சொன்னோம். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஎஸ் பார்த்திங்கன்னா நிறைய வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் லைவ் பண்ணிகிட்ருக்கோம். இலவச பங்குச்சந்தை பயிற்சி வாய்ப்பு இருக்குது, தினமும் நேரலை இருக்குது. வீடு இடம் வாங்க விற்க இலவசமாக சந்தைப்படுத்துறதுக்கான ரெண்டு மணிக்கு ஒரு நேரலை இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வாட்ஸ்அப்பில் உங்கள் வீட்டை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதை பற்றின ஒரு ஆடியோ போடுறீங்க, அவ்வளோதான். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும். ரெண்டு மணி நேரலையில் அது சந்தைப்படுத்தப்படும். நோ புரோக்கர் நோ கமிஷன், இலவசமாக சந்தைப்படுத்திடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றதா உங்கள் ஜிவிஎஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.